Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல பல பேரோட முகத்திரைய முத்துக்குமரன் கிழிச்செறியறார் அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, பொதுவாகவே கடந்த ரெண்டு நாட்களா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை சுத்தி தான் எல்லா குள்ளநரிகளும் வட்டமிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படியாவது முத்துக்குமரனை அடிச்சு காலி பண்ணிடணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. அதுலயும் குறிப்பா மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், இவங்க நாலு பேருக்கும் முத்துக்குமரனை எப்படியாவது காலி பண்ணியே தீரணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவோட தான் இருக்கிறாங்க. ரயானை பொறுத்தளவுல நான் தனியா கேம் ஆடுறேன் தனியா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. இல்ல நீ என்னைக்குடா தனியா கேம் ஆடின? வைல்ட் கார்டா எப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தியோ அப்போ இருந்தே பெண்கள் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்குமே சொம்புதான்றா அடிச்சுக்கிட்டு இருந்த. நீ தனியா என்ன கேம் ஆடின எங்களுக்கு புரியவே இல்லையே. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட உன்னை முத்துக்குமரன் டீம்ல சேர்த்துக்கல அப்படிங்கறதுக்காக பெண்கள் கூட நீயும் ஒரு கூட்டணி போட தானே செஞ்ச. மறுபடியும் நான் தனியா ஆடினேன் நான் தனியா ஆடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியே பைத்தியம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல அடுத்ததா நடக்கிற டாஸ்க்ல வர்ற வாக்குவாதங்களை தான் காட்டியிருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த கேம்ல கரேஜான ஆட்கள் யாரு தெரியுமா, போனை எடுக்காதவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே மஞ்சரிக்கு கோவம் வந்துருது. மஞ்சரி அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில ரயான் வந்து பயந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கும் நீ இப்ப சொல்ற வார்த்தைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கொளுத்தி போடுறாங்க. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து போன் எடுக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ரயான் வந்து தனியா கேம் ஆடுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லை நீ எங்க தனியா ஆடுறடா, திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிற. நீங்களே சொல்லுங்க, Bigg Boss நிகழ்ச்சியை நீங்க எண்பது நாளைக்கு மேல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரயான் வந்து நாற்பது நாளைக்கு மேல ஆச்சு. இவன் எங்க தனியா கேம் ஆடி இருக்கான்? முழுக்க முழுக்க ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களோட துடுப்பா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கான். எந்நேரமும் இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா எடுபிடி வேலை செய்யறதா இருக்கட்டும், இல்லைன்னா சௌந்தர்யாவுக்கு காலமிக்கி விடுறதா இருக்கட்டும், இதை தான்டா பண்ணிக்கிட்டு இருந்த. உங்க அம்மா கூட Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து அதை தானே சொன்னாங்க. இல்ல உன்னை கேம் ஆட சொன்னா சௌந்தர்யாவுக்கு காலமிக்கி விட்டுக்கிட்டு இருக்க, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குது அப்படிங்கறதான் சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் மறந்துட்டு நான் தனியா கேம் ஆடுறேன் நான் தனியா கேம் ஆடுறேன் பைத்திய மாதிரி வளரிக்கிட்டு இருக்கான் ரயான். அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து மஞ்சரிக்கு சரியான செருப்படியை கொடுக்குறாரு. மஞ்சரி சகுனி வேலையை பார்த்துட்டு போயிட்டு இல்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. நம்மளும் அதை தானப்பா சொல்லிக்கிட்டு இருக்கோம் முத்துக்குமாரா, ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேரையும் நம்பாத, அவங்க வந்து சகுனி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை எப்படி சாய்க்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமாவே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. இப்பமாவது முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சு அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் மஞ்சரி மேல குறைய சொன்னதுனால மஞ்சரி அதுக்கு விளக்கம் கொடுக்க வர்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, இந்த டாஸ்க்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது முடிஞ்சு போன பிரச்சனையை எதுக்காக நீ எழுப்புற, பழைய பிரச்சனையை எதுக்காக நீ கிண்டி விடுற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன் பக்கத்துல தான் நானும் நின்னுகிட்டு இருந்தேன், அப்ப நீ என்னையும் சொல்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, அதனாலதான் நான் அப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. அதாவது இந்த promo ல இருந்து மஞ்சரி, ரயான், ஜாக்லின் மூணு பேருமே போன் கால் பக்கத்துல தான் நின்னுகிட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் முத்துக்குமரன் சொன்ன வார்த்தை இவங்க மூணு பேருக்குமே குத்திருச்சு. அதனால இந்த மூணு பேருமே கூட்டணியா சேர்ந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, அடுத்தவங்க எமோஷனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ஜாக்லின் வந்து நீங்களும் அதை புரிஞ்சு நடந்துக்கங்க, நீங்க ரொம்பவே இன்சல்ட்டிங்கா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்துக்குமரனுமே நீங்களும் அப்படிதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜாக்லின் மஞ்சரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்பி இவ்வளவு நாள் இருந்துகிட்டு இருந்தாரு. இப்பதான் அவருக்கு இவங்களோட உண்மையான முகங்கள் வெளியே வருது. ஆமாங்க, நேத்தைக்கான டாஸ்க்ல குரூப்பை சேர்த்து விளையாண்டது முத்துக்குமரன் பண்ண தவறா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த டாஸ்கோட முதல் பாகத்துல ஜாக்லின் வந்து கூட்டணி சேர்த்து தான் விளையாடினாங்க. ஆனா ஜாக்லினை பத்தி எவனுமே பேச மாட்டேங்கான். முத்துக்குமரன் பண்ணா மட்டும்தான் தப்பு, ஜாக்லின் பண்ணா தப்பு இல்ல அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா குள்ளநரிகளும் சேர்ந்து முத்துக்குமரனை சரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா அதெல்லாம் உங்க கனவுல தாங்க முடியும். இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்லாம் தேவையே கிடையாது. அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. அந்த பொறாமையில தான் எல்லாருமே பொங்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ரயான், ஜாக்லின், மஞ்சரி இந்த மூணு பேரோட கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யார் வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க பேரையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.